நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா, தினந்தோறும் வெறும் கனவா, என் விதிய எழுகையிலே அந்த சாமியும் உறங்கியதே. என் விதிய எழுகையிலே அந்த சாமியும் உறங்கியதே. வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திட வேண்டும். பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும். ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும். ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. உன்னோட கண்ணுக்குள் கண்ண வச்சு உலகத்தை கண்டு கொண்ட, உலகத்தை கண்டு கொண்ட, உன்னோட நெஞ்சுக்குள் நெஞ்ச வச்சு உறவொன்னு கொண்டு வந்த. நீ சிரிச்சா பூதிரும். கால்கள் இல்லாமலே காற்று நடை போடலாம், நீயும் இல்லாமலே நாட்கள் நடை போடுமா? நீயும் இல்லாமலே நாட்கள் நடை போடுமா? இமை மூட மறுத்து விட்டால் விழிகள் தூங்காது. இமை மூட மறுத்து விட்டால் விழிகள் தூங்காது. இடி தாங்கும் இதயம் கூட மௌனம் தாங்காது. உன் விழியீர்ப்பு விசையிலே அன்பே அன்பே, நான் வந்து விழுந்து விட்டேன் அன்பே அன்பே.
பைக்ல வரல. ச்சே! ஆ! ச்சே! ஆ! அவசரப்பட்டுட்டேனே. ச்சே! ஆ! ஆ! ச்சே! ஆ! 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 ச்சே! ஆ! போச்சு.
சார் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க மேடம்.
சார் வந்தாச்சா?
தினமும் வாக்கிங் போங்க. மனசை எப்பவுமே அமைதியா வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு வியாதி இல்ல.
இல்ல டாக்டர், எனக்கு எப்பவும் தலை சுத்திக்கிட்டே இருக்குது, நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குது.
அதே உங்களோட கற்பனை. உங்களுக்கு எதுவும் இல்ல, உங்களுக்கு எதுவும் வராது.
எப்படி சொல்றீங்க?
அதான் உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்க. இப்போ உங்களுக்கு பிரச்சனை உடம்புல இல்ல, மனசுலதான். உம் இதுக்கு ஒரு மருந்து தாரேன், அதை தினமும் சாப்பிடுங்க, ஒன்னும் செய்யாது. உங்களுக்கு எந்த வியாதியுமே இல்ல. சொல்ல போனா என்னோட நீங்க தான் ஆரோக்கியமா இருக்கீங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
நீங்க நல்லா பேசுறீங்க டாக்டர், அதுக்காகவே உங்ககிட்ட வரணும்.
<laughs> வேண்டாம், ஆஸ்பத்திரிக்கு மட்டும் அடிக்கடி வரவே கூடாது.
இல்ல டாக்டர், உங்க பாக்கிறதுக்காகவே வரலாம்.
தினமும் வாக்கிங் போங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டை எவ்வளவு நேரம் வேணாலும் கேட்டுக்கிட்டே இருங்க. மனசுல தேவையில்லாதது எதையும் கற்பனை பண்ணாதீங்க. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நீங்க எதுக்கு தேவையில்லாம கற்பனை பண்ணி உங்க உடம்ப பாதிச்சுக்கிறீங்க? ஆ, உங்களுக்கு எந்த வியாதி இல்ல. ஒரு மருந்து தரேன், அதை மட்டும் தினமும் சாப்பிடுங்க, சரியாயிரும்.
உங்ககிட்ட பேசினாலே பாதி வியாதி போன மாதிரி இருக்குது.
ஐயோ, திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுக்கு வியாதியே இல்ல. அப்புறம் என்ன பாதி வியாதி?
நிஜமா டாக்டர்?
நிஜமாதான்.
சரிங்க டாக்டர், நான் போயிட்டு வரேன்.
போங்க, வராதீங்க.
குறும்பக்கார டாக்டர்.
<laughs> சரி, போயிட்டு வாங்க.
ஃபீஸ்?
இல்ல, உங்களுக்கு நான் எந்த வைத்தியமும் பார்க்கல, வேண்டாம். ரிசப்ஷன்ல நான் சொல்லிக்கிட்டேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க doctor. Good morning doctor.
ஆஃப்டர்நூன்ல வந்து குட் மார்னிங் சொல்லிட்டு இருக்கீங்க. ட்ரைனிங்கே இப்படி வந்தா நாளைக்கு டாக்டர் ஆனா உங்களை நம்பி வர பேஷண்டோட நிலைமை எப்பவும் கரெக்டா இருக்கணும். எந்த விஷயத்துல கரெக்டா இருக்குமோ இல்லையோ, உயிர் விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கணும். இது மற்ற வேலைகள் மாதிரி இல்ல, உயிர் சம்பந்தப்பட்டது. கரெக்டான நேரத்துக்கு வரணும். உங்களுக்கு பல வேலைகள் இருக்கலாம், ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்களுக்கு ஒரே ஒண்ணுதான், தனக்கு குணமாகணும். அதுவும் சீக்கிரம் குணமாகணும். ஏன்னா வலியும் வேதனையும் தான் வருவாங்க. ஐயோ நமக்கு எப்ப சரியாகணும் தான் வருவாங்க. டாக்டர் பார்த்த உடனே சரியா இருக்கிற நம்பிக்கையில தான் வருவாங்க. நீங்க லேட்டா வரனால வலியும் வேதனையும் அவங்க தாங்கணும்.
Sorry sir.
அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கோயிலுக்கு போற மாதிரி நம்பிக்கையோட வராங்க. போனா சரியாயிருங்கிற நம்பிக்கையில வராங்க. அதை கெடுத்துக்கிடாதீங்க. நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு லேட்டா போங்க, அதனால எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா வேலைக்கு கரெக்டா வாங்க.
சாரி சார், கண்டிப்பா சீக்கிரம் வந்துடுவேன்.
ம் சரி, அந்த சிஸ்டம்ல நிறைய மெடிசன் புதுசா வந்திருக்குது, அதை கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேஷண்ட் வாங்க.
சார் சார், ட்ரைனிங்ல இருந்து என்ன சீக்கிரம் எடுத்துருவீங்கல்ல?
ம் சொல்லு. தூக்கணும்னு நினைச்சிருந்தா இப்படி காலையில இங்க வந்திருக்கவே மாட்டேன்.
இல்ல
சரி, இங்க தள்ளி வா. மனசை எப்பவும் ஒரு நிலையா வச்சிருக்கிறவன் மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிப்பான். அவனால மட்டும்தான் கரெக்டா வாழ முடியும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கலாம் பாரு, அவன் ஒரு காலமும் வாழ்க்கையில ஜெயிக்கவும் முடியாது, நிம்மதியா வாழவும் முடியாது. என்னானாலும் சரியா மனநிலையை வச்சிருக்கான் பாரு, அவன் மட்டும்தான் எல்லாத்துலயும் சரியா இருப்பான். ம் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன்.
அட்வைஸ் பண்ணி ஒரு மனுஷன் திருந்துறதா சரித்திரமே இல்ல. திருந்தணும்னா அதுக்காகவே மனசு வைக்கணும். ஒரு மனுஷன் தன்னைத்தானே திருத்திக்கிட்டாதான் உண்டு. பழமொழி சொல்லுவாங்களே, சென்ம புத்திய செருப்பால் அடிச்சாலும் போகாதுன்னு. அவனுக்குள்ள குணம் அவனுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கும். அட்வைஸ் பண்றதுனாலயோ அறிவுரை கூறுறதுனாலயோ ஒருத்தர் திருந்தினதா சரித்திரமே இல்ல. திரும்பணும், நாம தான் மனம் திரும்பணும். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன் கேளு. நான் நல்லவனே கிடையாது. என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் செய்வேன். எவனுக்கும் பயப்பட மாட்டேன். என் இது என்ன சொல்லுது, என் மூளை என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் நான் செய்வேன். ஏன்னா இது எனக்கான வாழ்க்கை. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ முடியும். எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழ்வேங்கக்காக மத்தவங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கி வாழக்கூடாது. நம்மளால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுதான் உண்மையான வாழ்க்கை. உனக்கான இங்க ட்ரைனிங் கொடுக்கப்படும். உன் ட்ரைனிங் இங்க யாரும் தட்டி பறிக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீ தெரிஞ்சுக்கணும். என்கிட்ட ட்ரைனிங் எடுக்கவங்க இப்படித்தான் இருக்கணும். நான் ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கேன், அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா உனக்கு ட்ரைனிங் கொடுக்க போறவன் நான் தான்.
சரி,
என் பேச்சு எப்பவுமே கொஞ்சம் விசித்திரமா தான் இருக்கும். எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நீ ட்ரைனிங் எடுக்கணும். ஏன்னா இப்ப நீ என்கிட்ட தான் ட்ரைனிங் எடுக்க வந்திருக்க, புரியுதா?
புரியுது.
நானா உன்னை இங்க இருந்து ட்ரைனிங் வந்து எடுக்க மாட்டேன். ஆனா நான் கொடுக்குற ட்ரைனிங்ல நீங்க இருந்து போனா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
இல்ல, நான் ட்ரைனிங்க கத்துக்கிறேன்.
எனக்கு தேவைன்னா கஷ்டப்பட்டாலும் கத்துக்கிடுவேன். அதே சரி, உனக்கு ஒரு உண்மை சொல்றேன் கேளு. சரி, கிட்ட வந்துக்கிட்டேன். ஒரு சின்ன உண்மை. ஒரு வசதியான ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. ஒரு ஆம்பளை பையன், ஒரு குட்டி பொண்ணு. பையன் ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தான். பொண்ணு பிறந்து ஒரு நாலஞ்சு மாசம் இவ்வளவுதான் இருக்கும். அந்த பணக்கார தம்பதிங்க எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பணம் அதிகமா இருந்ததுனால நானா நீ என்ன போட்டி விட்டு கொடுக்குற தன்மை அங்க இல்ல. ரெண்டு பேரும் எலியும் மூலியமா சண்டை போட்டுக்கிடுவாங்க. அவங்கள நம்பி ரெண்டு குழந்தைங்க இருக்குங்கிற கவலை கொஞ்சம் கூட கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த சண்டையில நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேன்னு. மனைவிக்காக கணவனும் விட்டு கொடுக்கல, கணவனுக்காக மனைவி விட்டு கொடுக்கல. சரி, நம்ம குழந்தைங்களுக்காகவாது நம்ம ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகணும்னு அவங்க ரெண்டு பேருக்கும் தோணதே இல்ல. படிச்சிருக்கோம், தனியா போனாலும் வாழ முடியும்னு ஆணவம் மனைவிக்கு. இவ போனா என்ன, இன்னொருத்தைய கட்டிட்டு வாழ முடியாதான்னு ஆணுக்கு கௌரவம். ஆனா ரெண்டு உசுறு இருக்குன்னு அந்த ரெண்டு தம்பதிகளுக்கும் புரியவே இல்லை. சுயநலம். இப்படி தினம் தினம் அந்த குடும்பத்துக்குள்ள சண்டை அதிகமாகிட்டே இருந்தது. ஒரு நாள் இது வேற மாதிரி விஸ்வரூபம் எடுத்தது. அந்த கணவன் இன்னொரு பொண்ணை கட்டிக்கிட்டு வீட்டுல வந்து நின்னாரு. மனைவிக்காகவும் பார்க்கல, பெத்த பிள்ளைங்களுக்காகவும் பார்க்கல. பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. அதனால உடனே இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் லைஃப பார்த்துட்டு அவர் போயிட்டாரு. என்ன உன்னால மட்டும் தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண முடியுமா என்ன? ஏன் உனக்கு நான் எந்த விதத்தை சலிச்சவா அப்படின்னு.
அந்த மனைவி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. புருஷக்காரன் ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, மனைவி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆக மொத்தம் அங்க ரெண்டு ஜீவன் இருக்குன்னு ரெண்டு எரும மாடுகளுமே மறந்து போச்சு. பெத்தவருக்கும் புள்ள பாசம் இல்ல, பெத்தவளுக்கும் புள்ள பாசம் இல்ல. அவங்க சுயநலம், அவங்க சந்தோஷம், அவங்க தேவை பாத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு வழியா பாத்துட்டு போயிட்டாங்க. இப்ப பிள்ளைங்களை யார் வளர்க்காங்க தான் போட்டி. புருஷக்கார இது உன் பிள்ளைதான், நீ பெத்த பிள்ளைங்க நீனே பாத்துக்க, என்னால பார்க்க முடியாதுன்னு இங்க தள்ள, ஏன் எனக்கு மட்டும் தான் பிறந்துச்சா என்ன, உனக்கு பிறக்கல அப்படின்னு மனைவிக்காரி பிள்ளைங்களை அங்க தள்ள மாத்தி மாத்தி இந்த பிள்ளைங்களை பந்தாடினாங்க. அந்த மிருகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஜீவன்களும் பந்து மாதிரி ஆளுக்காலா பந்தாடினாங்க. ஒரு மாசம் அப்பா வீட்டுல, ஒரு மாசம் அம்மா வீட்டுல. அம்மா வீட்டுல மதிப்பும் கிடைக்கல, அப்பா வீட்டுல ஆதரவும் கிடைக்கல. சரி, பெத்தவர் தான் இன்னொருத்தி கல்யாணம் பண்ணி இருக்காரு, அதனால அவ தன்னை கவனிக்க மாட்டா. தாய் வீட்டுக்கு போனாவாது தாய் தமிழ பாசமா இருப்பான்னு பிள்ளைங்க அங்க போனா அவரு இந்த பிள்ளைங்களை வெட்டி விட்டுருந்தாரு. எதுக்கு அவனுக்கு பிறந்த பிள்ளைங்களுக்கு நான் கவனிக்கணும்னு. அவனுக்கு தான் ஈவ இருக்கலன்னா பெத்த தாய்க்கும் ஈவ இருக்கம் இல்ல. கடைசியில அந்த பையனுக்கு வெறுத்து போச்சுது. அம்மாவும் வேண்டாம் அப்பாவும் வேண்டான்னு அந்த கை குழந்தைய தூக்கிக்கிட்டு பெத்த தாயோட அம்மா வீட்டுக்கு போனான். பாட்டி பாட்டி உங்க பொண்ணு எங்களை கை விட்டுட்டாங்க, எங்களுக்கு அடைக்கலம் கொடுங்க பாட்டின்னு அந்த பையன் போய் கெஞ்சினான். ஆஹ் அவளே எனக்கு புள்ள இல்ல, அவ பெத்த பிள்ளைங்களை நான் பார்க்கவா, அது நீ இடுமாடு மாதிரி இருக்க, உனக்கெல்லாம் சோறு பங்கிறது அளவுக்கு என்கிட்ட தெம்பு இல்ல, என்கிட்ட வருமானமும் இல்ல அப்படின்னு அம்மா பெத்த பாட்டி விரட்டி விட்டாச்சு. ஆமா, அந்த பையன் கொஞ்சம் பொத்து பொத்துன்னு இருப்பான். ஏன்னா வசதியான வீட்டு பையன் இல்ல, கொஞ்சம் கூழ கூழுன்னு இருந்தான். அவனை பார்த்தாலே யாருமே எதுவுமே கொடுக்கறதே இல்ல. பாவம், அவன் உருவம் கூட அவனுக்கு துரோகம் பண்ணிச்சு. சரி, அம்மா பெத்த அம்மா தான் இப்படி விரட்டி விட்டுட்டாங்க, அப்பா பெத்த பாட்டி வீட்டுக்கு போவோம், நிச்சயமா அது நமக்கு சொந்த பாட்டி தானே, அடைக்கலம் கொடுப்பாங்கன்னு அந்த பாட்டி வீட்டுக்கும் போனான். பாட்டி பாட்டி எனக்கும் எங்க பாப்பாக்கும் அடைக்கலம் கொடுங்க பாட்டி, நீங்க சொல்ற வேலையெல்லாம் நான் செய்யறேன் பாட்டி, எங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு மட்டும் கொடுங்க பாட்டி, நான் அதுக்கான காசு கூட உழைச்சு கொடுத்துறேன் பாட்டி, எங்க பாப்பாவையாவது பத்திரமா பாத்துக்கிடுங்க பாட்டி அப்படின்னு அந்த ஏழாம் கிளாஸ் படிச்ச பையன் எவ்வளவோ கெஞ்சினான். ஆஹ் என் பையன் பிள்ளையா இருந்தா மட்டும் நான் ஏத்துக்கிடுவேன், அவ என் பிள்ளைக்கு தான் பெத்தாளான்னு எனக்கு என்ன தெரியும், அவளாம் நல்லவ கிடையாது, அவளாம் ஒழுக்கமானவ கிடையாது, நீங்க யாருக்கு பிறந்தீங்களோ அதெல்லாம் உங்களை பார்க்க முடியாது, உங்க அம்மா பெத்த பிள்ளையெல்லாம் நான் பார்க்க முடியாது போ அப்படின்னு நாய் விரட்டின மாதிரி நாயை விட கேவலமா அந்த பிள்ளைங்க அடிச்சு வரட்டப்பட்டாங்க.
கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணும் ஆறிடுமா? வேதனைதான் தீர்ந்திடுமா?
அந்த பையனுக்கு அந்த அளவுக்கு ஞானம் பத்தாது. ஏன்னா வசதியான வீட்டிலேயே பிறந்து வளர்ந்து தாய் தாப்பா சண்டை போட்டதே பார்த்து பார்த்து வளர்ந்த பையனுக்கு வெளி உலகம் தெரியல. அந்த நாலு மாசம் புள்ளைய தூக்கிட்டு எப்படி சுத்தணும்னு தெரியல, அந்த நாலு மாசம் புள்ளைய எப்படி காப்பாத்தணும்னு தெரியல. தோலை தூக்கி போட்டுட்டே சுத்திட்டு இருந்தான். சாப்பிட்டு நாலு நாள் ஆகி போச்சுது, அஞ்சு நாள் ஆகி போச்சுது. நாலு மாசம் புள்ள கத்துச்சு கதறிச்சுது, யாருக்காதையும் விழல.
அந்த நாலு மாசம் புள்ள கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்குன்னு கூட அந்த ஏழாம் கிளாஸ் பையனுக்கு தெரியல. பாப்பா தூங்கிக்கிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டான். பசி மயக்கம் பிச்சை எடுத்தும் பார்த்தான், ஒன்னும் தேரல. ஆறு நாள் ஆச்சு, ஏழு நாள் ஆச்சு. தண்ணிய தண்ணிய குடிச்சு கரையேறி பார்த்தான், முடியல. ஏழாவது நாளே கையில இந்த நாலு மாசம் குழந்தை கழுத்து தொங்கி போச்சு. பாப்பா ஒரேடியா தூங்கிட்டா போலுக்குன்னு கீழே படுக்க போட்டான். அந்த பாப்பா எந்திக்கவே இல்லை.
கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு? வெந்த புண்ணும் ஆறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா?
அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது, தான் தங்கச்சி தன்னை விட்டு போயிட்டான்னு. ரெண்டு மிருகங்க செஞ்ச பாவத்துக்கு பச்சை புள்ள பலியாச்சுது. அந்த செத்து போன குழந்தைய என்ன பண்ணணும்னு கூட அவனுக்கு தெரியல. கையில தூக்கிக்கிட்டே அலைஞ்சான். தூரமா போனான். ஒரு காடு, அங்க கொண்டு பாப்பா படுக்க போட்டான். ஓ நாய்களும் நாய்களும் கவிச்சுது.
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு?
தான் கண்ணு முன்னாடியே தான் பாப்பாவை ஓநாய்களும் நாய்களும் கவி திங்கிறத பார்த்தான். தனக்கும் அடுத்து இப்படிதான் நடக்க போகுது, தான் சரீரத்தையும் இப்படிதான் ஓநாய்களும் பச்சைகளும் திங்க போகுதுங்கிறத தூரத்துல இருந்து பார்த்தான். கண்கள் குழி விழுந்து போச்சுதே. பசி, மயக்கம், சோர்வு அவனை வாட்டி வதைச்சுதே. பிச்சை கூட அவனுக்கு ஒழுங்கா எடுக்க தெரியல. தன் தங்கச்சியோட சரீரத்தை ஓநாய்களும் நாய்களும் பச்சைகளும் திங்கிறத பார்த்து அவனுக்கு பயம். தான் சரீரத்தையும் அப்படி எதுவும் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த இடத்துல இருந்து மெயின் ரோட்டுக்கு வந்துகிட்டு இருந்தான். பசி, மயக்கம், கண்களை நீர் தழும்ப போய்கிட்டு இருந்தான். தான் சாவ முன்னுக்குட்டியே ஒரு அறிஞ்ச ஒரு மனுஷனோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படிதான் அந்த ஏழாம் கிளாஸ் படிச்ச பையனுக்கு இருந்தது. தான் சாக போறோம், தான் சாக போறோம், தான் சாக போறோம், அடுத்த நொடியா இருக்கலாம், அடுத்த அரை மணி நேரத்துல இருக்கலாம் அப்படின்னு அவன் எண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருந்தான். ஆனா நிச்சயமா அவனுக்கு தெரியும் நம்ம சாக போறோம்.
இந்த புண்ணும் ஆறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு?
மரணத்தையும் அவன் ஜெயிச்சான். எப்படின்னு கேக்குறியா? எப்படியும் சாவு நிச்சயம்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப அவனுக்கு சாவை பார்த்து பயம் இல்ல. ஏன்னா அவன் சாவை பார்த்துட்டான். கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கதை அவன் உணர்ந்துகிட்டு இருந்தானே, அதனால இப்ப அவனுக்கு பெருசா சாவு மேல பயம் வரல. பரவாயில்ல, செத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சாவுக்காக தைரியமா காத்துக்கிட்டு இருந்தான். மரணமே வா, மரணமே சீக்கிரம் வா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சான். எனக்கு இந்த வலியும் வேதனையும் தாங்கிக்க முடியல, மரணமே வந்து என்ன கூட்டிட்டு போ, எனக்கு பசியா இருக்கு, எனக்கு மயக்கமா வருது, இந்த உலகத்துல என்ன யாருமே தேடல, இந்த உலகத்துல என் மேல இறக்கப்படுறதுக்கு ஒருத்தருமே இல்ல, மரணமே எங்க இருக்க, என்ன வந்து கூட்டிட்டு போ, இந்த ஈவு இறக்கம் இல்லாத உலகத்துல நான் வாழ விரும்பல. பெத்தவனும் கைவிட்டா, பெத்தவனும் கைவிட்டுட்டா, பெத்தவங்களே கைவிட்டதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல என்ன நேசிக்கிறதுக்கு யார் இருக்கா? மரணமே எங்க இருக்க, வந்து என்ன கூட்டிட்டு போ, மரணமே வா அப்படின்னு கைத்தட்டி மரணத்தை கூப்பிட ஆரம்பிச்சான். அவன் கண்கள் முழுவதும் வேதனையால நிறைஞ்சிருந்தது. மரணத்துக்காக காத்துட்டு இருந்தான். தன்னை பச்சிகளும் ஓநாய்களும் திங்க காத்துக்கிட்டு இருக்கோன்னு உணர்ந்துகிட்டு இருந்தான். அப்போ கூட அவனுக்கு ஒரு நல்ல குணம், தான் தான் பசியில சாவுறோம், ஆனா நம்ம சாப்பிடுற ஓநாய்களுக்கும் பச்சிகளுக்கும் நம்ம இரையாக போறோம். நமக்கு சாப்பாடு போடுறதுக்கு இங்க யாருமே இல்ல, ஆனா நாம பச்சிகளுக்கும் ஓநாய்களுக்கும் நாய்களுக்கும் இரையாக போறோம்னு சந்தோஷமா மரணத்தை, மரணமே வா, மரணமே வா.
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு. துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு.
அப்படி அரை மயக்கத்துல இல்ல இல்ல முழு மயக்கத்துல தள்ளாடிக்கிட்டே சாவை நோக்கி போய்கிட்டு இருந்தான் அந்த பையன். ஒரு தெய்வம், தெய்வத்து நேரா அந்த தெய்வத்து வயிற்றுலே போய் முட்டுனான். அந்த தெய்வம் அவனை உத்து பார்த்தது. எதுவுமே கேட்கல அவன்கிட்ட. தன் கைகளால அந்த பையனை தூக்குச்சது. அந்த பையனுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒரு தெய்வமே தன்னை தூக்குறதா உணர்ந்தான். அந்த தெய்வம் அவனை அள்ளி அணைச்சு அவன் நெத்தியில ஒரு முத்தம் விட்டுச்சு. இது வரைக்கும் அப்படி ஒரு பரிசுத்தத்தை அவன் உணர்ந்ததே இல்லை. அவனுக்கு அது புதுவிதமா இருந்தது. தெய்வமே இறங்கி வந்து தன்னை அள்ளி அணைப்பதா உணர்ந்தான். அவன் மயக்கத்துலதான் இருந்தான். ஆனாலும் அந்த தெய்வம் தன்னிட்ட என்னமோ பேசுங்கிறத மட்டும் உணர்ந்தான். அந்த தெய்வம் அவனை தோலை தூக்கி போட்டுச்சு. சொந்த பாட்டி குண்டு குண்டப்ப பையன், நீ திங்கிற சோத்துக்கு உன்னெல்லாம் போட்டு வளர்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அவன் உருவக்கேள்வி நிறைய பேர் பண்ணினாங்க. அப்போ கூட அந்த தெய்வம் அந்த குண்டு புள்ளைய தான் தோலை தூக்கி போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போச்சு. அவங்க கார்ல அவங்க மடியில அந்த பையனை படுக்க போட்டு அவன் நெத்தியில முத்தம் இட்டுட்டு அவன் முடி அப்படியே கோத்துட்டுட்டு, தங்க புள்ள அம்மா இருக்கேன்டா, தங்க புள்ள அம்மா நான் இருக்கேன்டா, அம்மா அம்மாடா, என் தங்கமே அம்மாடா, அம்மா வந்திருக்கேன்டா. அவ கண்கள்ல கண்ணீர் தார தாரையா வந்தது.
அவன் கண்கள்ல வந்த கண்ணீரை அந்த தெய்வம் தன் கையால அப்படியே தொடச்சு தன் முந்தானையால அந்த பையனை இறுக முடிச்சது. இது வரைக்கும் சொந்த தாய்கிட்ட கூட அப்படி ஒரு பரிசத்தை அவன் பார்த்ததே இல்லை. அந்த தாய் தன்னுடைய முந்தானையால அவனை இறுக அணைச்சு அவனை மூடி அவன் நெத்திகளை முத்தமிட்டு அவனை அள்ளி அணைச்சு அவன் கண்கள்ல வந்த கண்ணீரை தன் கையால தொடச்சு தன் தோலை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு சேர்த்தது. அப்ப கூட அந்த பையனுக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த தெய்வம் வந்திருந்தா என் பாப்பா பச்சைகளுக்கும் ஓநாய்களுக்கும் எதையும் இருக்க மாட்டாளே அப்படின்னு இந்த பையன் அழுதான். ஒரே ஒரு வார்த்தை, அவனை ஐசியூல சேர்த்தாங்க. ஒரே வார்த்தை மட்டும் கேட்டுட்டு போனா, என் முன்னுக்குட்டியே நீங்க வரலன்னு. அந்த தெய்வம் தலையில கைய வச்சுக்கிட்டு ஓன்னு அழுது அதே இடத்துல உட்கார்ந்தது. இது வரைக்கும் தனக்காக அப்படி அழுதத அவன் பார்த்ததே இல்லை. ஒரு தெய்வமே தனக்காக இறங்கி அழுதத அவன் முத முத பார்த்தான். அதுக்காகவாது மீண்டும் உசுரோட வரணும், இந்த தெய்வத்தை மறுபடியும் வந்து பார்க்கணும், அதுக்காகவாது என்னை காப்பாத்துங்கன்னு அந்த சிறுவன் கெஞ்சினான். ஏன்னா அந்த தெய்வத்தை அவன் அரை குறைவா தான் பார்த்தான், அரை மயக்கத்துல தான் பார்த்தான். அந்த தெய்வத்தை எப்படியாவது பார்க்கணும்னு கடவுள்கிட்ட உயிர் பிச்சை கேட்டான். அந்த தெய்வத்தை நான் பார்க்கணும், அந்த தெய்வத்தை நான் பார்க்கணும், என்ன அள்ளி அணைச்ச அந்த தெய்வத்தை நான் பார்க்கணும், எனக்கு எப்படியாவது காப்பாத்துங்க, எனக்கு உயிர் வேணும், நான் வாழணும் அப்படின்னு அந்த சிறுவன் கெஞ்சி கேட்டான். அது வரைக்கும் கருணை காட்டாத அந்த இறைவன் அன்னைக்கு கருணை காட்டினான். அவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்தான். கண்ணு திறந்த போத கேட்டது அந்த சிறுவன், என் அம்மா, என் அம்மா, என் அம்மா, என் அம்மா.
சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.
அந்த சிறுவன் கண்ணு முடிச்சோன்ன முத வேலையா அந்த தெய்வம் ஓடியே உள்ள போய் கட்டி அணைச்சது. தான் பிள்ளைய பார்த்து கதர்ன மாதிரி கதறிச்சது. எப்பேற்பட்ட தாய் உள்ளம் பாத்தியா? அதுதான் தாய். பெத்த புள்ளைய அனாதையா வீசிட்டு போறவ தாய் இல்ல. தன்னுடைய சீரணத்துக்காக பத்த புள்ளைய அடுத்தவங்களுக்கு தத்து கொடுக்கறவ தாய் இல்ல. அதை தத்து எடுக்கிறா பாரு, அவதான் தாய். தனக்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷத்தை, கடவுள் இறக்கம் காட்டாத ஒரு பொக்கிஷத்தை தத்து கொடுக்கறவங்க பேர்ல வாங்கிட்டு போற பாரு, அவ தாய். பெக்காட்டாலும் அவ தான் உண்மையான தாயே.
சொல்லவா ஆராரோ நம் சொந்தங்கள் யார் யாரோ, உந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ. சின்ன தாயவள் தந்தராசாவே.
தாரத்தை இல்ல தான் பெக்கலன்னு தெரிஞ்சோம் அது மேல ஒட்டுமொத்த உசுரையும் கொடுத்து வளர்க்குறாங்க பாரு, அந்த வளர்த்தவங்க அவங்க தான் உண்மையான தாயும் தகப்பனும். கடவுள் மாத்தி கொடுத்துக்காரு, அவ்வளவுதான். அப்படி தத்தெடுத்து வளர்க்குறவங்க தெய்வத்துக்கு சமமானவங்க. கடவுள் அவங்களுக்கு இறக்கம் பாராட்டியிருக்காருன்னு அர்த்தம். ம் விஷயத்த சொல்லிடுறேன். அப்படியே அந்த பையனை அள்ளி அடிச்ச அந்த அம்மா அவனை அப்படியே அவங்க கூட கூட்டிட்டு போனாங்க. வாடா என் செல்ல புள்ள அப்படின்னு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அந்த பையனை. அங்க போய் பார்த்தா அவனே மாதிரி நிறைய அக்கா, நிறைய தங்கச்சி, நிறைய அண்ணன், நிறைய தம்பி, ஒரு நிறைய பேர் இருந்தாங்க. அவனுக்கு ஒரே ஆச்சரியம். இப்படியே பார்த்தான்.
அப்பதான் சொன்னாங்க, உன்னே மாதிரி வந்தவங்க தானே. நான் புரிஞ்சுக்கிட்டேன், மிருகத்தால கைவிடப்பட்ட பிள்ளைங்கன்னு. அங்க மிருகங்களால கைவிடப்பட்ட நிறைய பச்சில குழந்தைங்க, பெரிய அக்கா மாறு அன்னை மாறு எல்லாம். அந்த அம்மா பார்த்தோன்னே அம்மா அம்மான்னு அவ்வளவு ஒடே வந்து கட்டி அணைச்சாங்க. அங்க அனாதை பிள்ளைங்க தத்து பிள்ளைங்க அப்படிங்கிற எந்த வேறுபாடுமே இல்ல. ஒரு தாயை பார்த்தா ஒரு பிள்ளைங்க எவ்வளவு பரவசம் அடைவாங்களோ அதுதான் அங்க அடைஞ்சாங்க. இந்த பிள்ளை பிடிக்கும் அந்த பிள்ளை பிடிக்கும்னு அந்த தாய்க்கு வேறுபாடுலாம் பார்க்க தெரியல. எல்லா பிள்ளைங்களையும் பார்த்த உடனே தங்கமே வைரமே என் தங்க பிள்ளைங்களா, படிச்சீங்களா, சாப்பிட்டீங்களா, எல்லா வசதியும் இருக்கா அப்படின்னு ஒரு தாய் எவ்வளவு அக்கறையா எவ்வளவு பாசமா பாப்பாங்களோ அப்படி பாத்துட்டு இருந்தாங்க. இந்த பையனுக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. அப்போ உங்க பையனுக்கு காய்ச்சல். அம்மா எனக்கு காய்ச்சல் அடிக்குமா அப்படின்னு செல்லமா தாயை பார்த்த பிள்ளைகள் கொஞ்சமே அப்படி கொஞ்சிக்கிட்டே சொன்னான். அச்சோ என் தங்கத்துக்கு காய்ச்சலா அப்படின்னு அதே மாதிரி தன் முந்தானையில அந்த பையனை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த தெய்வம் ஓடிச்சது. அந்த பையன் கண்களை கண்ணீர் திரும்பிச்சு, தான் பாப்பாவை இழந்துட்டோமே, நம்ம பாப்பாவை இங்க கூட்டு வந்திருந்தா காப்பாத்திருப்பாங்களே அப்படின்னு நம்ம மனசு வலிச்சது. அது மட்டும் இல்ல, அந்த அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோடனே ஓடி வந்து அந்த பையனை மறுபடியும் பார்த்தாங்க. அந்த பையன் அப்படியே வியப்பா எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருந்தான். அந்த பையனையே அங்க இருந்த பிள்ளைங்க எல்லாம் வியப்பாவே பார்த்துட்டு இருந்தாங்க. அம்மா வந்தாங்க. அம்மா இந்த பையன் யாருமா, அம்மா இந்த பையன் யாருமா அப்படின்னு கேட்க, என் பிள்ளைதான், உங்க தம்பி தான், உங்க அண்ணன் தான் அப்படின்னு அந்த தெய்வம் சொல்ல, அந்த தெய்வத்தை பார்த்துட்டு அந்த பையனுக்கு அவ்வளவு சந்தோஷம். அங்க இருந்த பிள்ளைங்களா தம்பின்னு ஒரு பையன் சொன்னா, அண்ணான்னு ஒரு பையன் சொன்னா, ஒரு பையன் ஓடி வந்து அண்ணான்னு கட்டினா, ஒரு அக்கா வந்து டேய் தம்பி அப்படின்னு சொன்னா. இப்படி அனாதையா இருந்தவனுக்கு அத்தனை உறவும் அங்க கிடைச்சது. ஆனா அங்க இருக்கவங்களுக்கு அவனை எப்படி சொல்லி கூப்பிடணும்னு தெரியல. எல்லா பிள்ளைங்களும் கேட்டாங்க, அம்மா இந்த பையனுக்கு என்ன பேருமான்னு. தென்னரசு, தென்னரசு அப்படின்னு கம்பீரமா பேர் வச்சாங்க. அந்த பையன் முடிவு பண்ணான், இனி தான் பேரை இதே மாதிரி யாருமே சொல்லக்கூடாதுன்னு, யாருமே தன் மாதிரி வைக்க கூடாதுன்னு முடிவு பண்ணணும். ஏன்னா அவனுக்கு அவங்க அம்மா வச்ச பேரு தென்னரசு. அம்மாவை தவிர வேற யாருமே அவனுக்கு தென்னரசுன்னு கூப்பிட்டா அவனுக்கு பிடிக்காது. அவங்க அம்மா மட்டும் தான் தென்னரசுன்னு சொல்லணும். அவனுக்கு அவங்க அம்மா அவ்வளவு பிடிக்கும். ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த பையனை அவங்க அம்மா பார்க்க வந்தாங்க. ஒரு பெரிய கான்வென்ட், பெரிய கான்வென்ட், ஊட்டிலே பெரிய கான்வென்ட். அங்கெல்லாம் ஒன்லி வசதியான பசங்க தான் படிப்பாங்க. டேய் தங்க புள்ள, இனிமேலே நீங்க தான் படிக்கணும், நீ என்ன ஆக போறேன்னு கேட்டாங்க. நான் டாக்டர் ஆக போறேமா அப்படின்னு தென்ன சொன்னான். அதுக்கு தான் உங்க கூட சேர்க்க போறேன். இங்க உனக்கு எல்லா வசதியும் இருக்கும், உனக்கு எல்லா வசதியும் அம்மா ஏற்படுத்தி கொடுப்பேன். நீ ராஜ துறடா, ராஜா வீட்டு புள்ள, ராஜா வீட்டு புள்ளன்னு சொன்னாங்க. அன்னில இருந்து அவனுக்கு நான் உண்மையிலே ராஜா வீட்டு பிள்ளைங்க நினைப்பு வந்துட்டு கெத்தா கம்பீரமா அந்த கான்வென்ட்டுக்குள்ள கோட்டு ஷூட்டு போட்டுட்டு போனான். தென்னரசு எம்பிபிஎஸ் அன்னைக்கே போட ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா அது அவங்க அம்மாவோட ஆசை. அன்னில இருந்து அவனுக்கு ஒரு வைராக்கியம், டாக்டருக்கு படிக்கணும், அது மட்டும் இல்ல ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணும். சாதிச்சான் பல துறையில.
தென்னரசு.
அந்த பையன்.
நாதா. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். தம்பி, என் செல்ல தம்பி அப்படின்னு ஒரு நாலு பேரு அவ்வளோ பாசம் என் மேல. என் அண்ணி மாதிரி, மீனா அண்ணி, செம்பகண்ணி, தமிழ் அண்ணி, மீனாக்குட்டி அண்ணி. நான் அவங்க பேருக்கு தான் என்ன குழந்தை நினைச்சேன் நினைச்சேன். அவங்க புள்ளையாவே நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா வெளியில காட்டிக்க மாட்டாங்க. என் மேல அவ்வளவு பாசம். அப்ப எதுக்குடா இங்க இவ்வளவு நாளும் பார்க்க முடியலன்னு பாத்தியா? பார்க்க முடியாது. ஏன்னா என்ன மாதிரி நான் மட்டும் இல்ல, இங்க நிறைய பேர் அப்படி எங்களுக்கான பாதியை வகுத்து கொடுத்துருவாங்க. அதுக்காக அவங்க சொந்த இல்லமாக மாட்டாங்க. அவங்க தான் எங்க அம்மா, அவர் தான் எங்க அப்பா, அவங்க தான் எங்க அண்ணி மாதிரி. கொடுத்த புள்ளைய திருப்பி கேட்டுக்க பாரு, அங்கதான் ஓம் மேல இந்த மரியாதை எனக்கு போச்சுது. நீ எப்படி தாயா இருக்க முடியும் சொல்லி? எப்படி உன்னால தத்து கொடுக்க முடிஞ்சது? நீ வயிற்றுலதான் சுமந்த. பொண்ணுத்தரனும் ஆதிராவும் நெஞ்சில சுமந்தாங்க. வயிற்றுல சுமந்த வலி பத்து மாசம் தான். ஆனா நெஞ்சில சுமக்கிற வலி இருக்கு பாரு, அது ஆறாத வலி. நீ பத்து மாசத்துல இறக்கி வச்சுட்ட. அவங்க அன்னையில இருந்து நெஞ்சில சுமக்குறாங்க. அந்த குழந்தை தான் குழந்தை அப்படின்னு அவங்க நெஞ்சில சுமந்துகிட்டு இருக்காங்க. பொண்ணுத்துல நிற்க தான் ரத்தம் இல்லைன்னு தெரியும். ஆனாலும் அதை நெஞ்சில சுமந்து தான் புள்ள தான் புள்ள தான் புள்ளன்னு நினைச்சு அதை நெஞ்சில சுமக்கிறாரு. ஆதிரா அப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கா, நெஞ்சுக்குள்ள வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கா, மார்போடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கா. புள்ளைய கூசாம கேட்டிருக்க. கேட்கறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? தத்து கொடுத்து அந்த பிள்ளைக்கு நீ துரோகம் பண்ணிட்ட. மறுபடியும் இப்ப வளர்த்துக்கிட்டு வந்து வாங்கி மறுபடியும் அந்த பெத்த பிள்ளைக்கு துரோகம் பண்ண பாக்குற. ஏன் அந்த குழந்தைய அனாதை ஆகணுமா? நாளைக்கு உனக்குன்னு ஒரு லைஃப் பார்த்துட்டு நீ போவ. அந்த பிள்ளைங்க லைஃப் உங்க சுயநலத்துக்காக ஏன் பிள்ளைங்களோட வாழ்க்கையில விளையாடுறீங்க? என்ன காப்பாத்துறதுக்கு அன்னைக்கு அண்ணக்கிளியம்மா இருந்தாங்க. உன் பிள்ளைய காப்பாத்துறதுக்கு எந்த அண்ணக்கிளியம்மா வர போறாங்க?
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு. துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு.
கிஷோர நீ தப்பு பண்ணனா நீ அங்க வச்சு அவனை அடிச்சிருக்கணும். அந்த இடத்துல அவனை அடிக்கிறதுக்கான எல்லா ரைட்ஸும் உனக்கு இருந்தது. புரியுதா? ஏன்னா அவன் உன் வீட்டுக்குள்ள வந்தது தப்பு, அந்த அறைக்குள்ள நின்னது தப்பு, உன்னை அந்த நிலைமையில பார்த்தது தப்பு. அந்த இடத்துல உன் கோல்ல கிடக்க செருப்பால நீ எடுத்து அடிச்சிருக்கலாம். மூணாவது மனுஷனை நீ நியாயம் கேட்க கூப்பிட்டது தப்பு. உனக்கு நடந்த அநியாயத்தை நீ தான் தட்டி கேட்கணும். உனக்கு நடந்த ஆபத்துல இருந்து நீ தான் உன்னை பாதுகாத்துக்கணும். மூணாவது மனுஷனை துணைக்கு கூப்பிட்டா இப்படித்தான் ஆகும். அவன் ஒன்னும் தெரிஞ்சு உன் பாத்ரூமுக்குள்ள வரல, உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக அவன் வரவே இல்ல. அவனுக்கு ஏற்பட்ட அவமானத்துல இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு உனக்குள்ள வெறி. அதனால ஏதாவது ஒண்ணு பண்ண வரேன்னு சொல்லி அங்க போய் ஒளிஞ்சான்னு மாட்டிக்கிட்டான். அப்ப கூட உன்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கான். அதுல இருந்து நீ புரிஞ்சுக்க வேண்டாம். அவன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டானா கேட்கலையா சொல்லு. ஒண்ணு அந்த இடத்துல அவனை நீ அடிச்சிருக்கணும், தண்டனை கொடுத்திருக்கணும், இல்ல மன்னிப்பு கொடுத்திருக்கணும். ரெண்டையும் விட்டுட்டு ஒட்டு மொத்த குடும்பத்தையும் பழி வாங்குறேங்க பேர்ல அவ்வளவு பெரிய அசிங்கப்படுத்திட்டேனே. உனக்கு ட்ரைனிங் கொடுப்பேன், அதுல எந்த இதுவுமே கை வைக்க மாட்டேன். ஆனா உனக்கும் எனக்குமான போக போகாது. யார் அடிச்சிருக்க? பொண்ணு திறன. என் அம்மா எப்படி அழுதுருக்காங்க தெரியுமா? என் அம்மா எப்படி அழுதுருக்காங்க தெரியுமா?
உனக்கு பீஸ் கட்ட வந்தவன் பொண்ணு தர, உன்னை காலேஜ சேர்த்தவன் பொண்ணு தர, உனக்கு அடைக்கலம் கொடுத்தவன் பொண்ணு தர, உன் வீட்டுக்கு ராப்பாகல காவல் காத்தவன் பொண்ணு தர. நீ கூட்டிட்டு போனவன் அவன் அடிச்சான், சரிதான். அது உன்னை அறியாம நீ பாக்கிறதுக்கு முன்னாடி அவன் அடிச்சுட்டான். அவன் அடிச்சதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தம் இல்லதான். ஆனா தட்டி கேட்டிருக்கணுமா வேண்டாமா? உனக்கு அடைக்கலம் கொடுத்தவன் உன் வாழ்க்கைக்கு ஒளி விளக்கு ஏத்துனவன் உன் கண்ணு முன்னாடி அடி வாங்கும் போது உன் இதயம் நொறுங்கி போகல? நீ பெத்த பிள்ளைக்கு அவன் தகப்பனா இருக்கான், அவன் அடி வாங்கியிருக்கான், உன் இதயம் நொறுங்கி போகல? உன் இதயம் வலிக்கல? ஆறடி ஆம்பளை ஒரு பொண்ணு முன்னாடி அடி வாங்கியிருக்கான், உன் இதயம் நொறுங்கி போகல? இதுல இருந்தே உன் குணத்தை நீ நிதானம் பண்ணிக்க. நீ எப்பேற்பட்டவனு இதுல இருந்து நீனே யோசிச்சுக்க. நம்ம எந்த குணம் இருக்குதோ இல்லையோ, நன்றி கெட்ட குணம் மட்டும் நம்ம கிட்ட இருக்கவே கூடாது. செய் நன்றி என்னைக்கும் நம்ம இதயத்துல இருந்தாதான் அவன் நல்லவன். செய் நன்றி கொஞ்சம் கூட உனக்கு இல்லையே. கிஷன் உன்னை கைவிட்டல, அந்த குடும்பம் உன்னை கைவிடலையே. அந்த குடும்பத்துல ஒருத்தி உன்னை பார்த்தாங்க. நீ எல்லாம் சாகுற வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு நன்றி உள்ளவனா இருந்திருக்கணும். ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே நீ நன்றி சொல்லாதெல்லாம் இருந்திருக்கிய. ச்சே!